அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மார்ச் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக இருக்க போகிறது என்பது பற்றி பார்ப்போம். இதுவரை என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இனிமேல் என்ன நடக்கப் போகிறது, இதுவரை நடந்த பிரச்சனைகளுக்கு என்ன காரணம், இதன் அதற்கான தீர்வுகள் என்ன என்பது பற்றி பார்ப்போம். எந்த ஒரு பெயர்ச்சியுமே நூறு சதவீதம் சாதகமான பலன்கள் கொடுப்பது கிடையாது, சற்று பாதகமான பலன்களை கொடுக்கத்தான் செய்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் லக்ன ராசிகளிலிருந்து நான்காம் இடத்தில் சனி பகவான், ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான், ஏழாம் இடத்தில் குரு பகவான், பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் என்ற அமைப்பாக அமைப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் மாதத்தில் பெயர்ச்சிகளுக்கு பிறகு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நான்காம் இடத்துக்கு சனியோடு பெயர்ச்சி அடைகிறார். அப்படிங்கிற ஒரு காலம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையப்பட்டிருக்கிறது. சமீப காலமாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது பற்றி பார்ப்போம். தடைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. எதை எடுத்தாலும் தடைகளும் தாமதங்களும், ஒரு விஷயம் முடிகிறது இழுபறியாக போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. நமக்கான நமக்காக அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது நமக்கு இல்லாமல் போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. நான் உனக்காக இருக்கிறேன்னு சொன்னவர்கள் இல்லாமல் போகிற ஒரு காலமாக அமைப்பட்டிருக்கிறது. நீ இல்லைன்னா என்னால் வாழ முடியாதுன்னு சொன்னவர்கள் நீ என்னை விட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இதெல்லாம் சமீப காலமாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உறவுகளில் நல்ல வலிமை ஏற்படக்கூடியது, ஒருவருக்கொரு விட்டு கொடுத்து போகக்கூடியது, தடைகள் விலகக்கூடிய ஒரு காலமாக சூழ்நிலையாக இந்த ஆண்டுகளிலிருந்து அமையக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. தொழில் தடைகள் அப்படிங்கிறது விலகும். சுய தொழில் செய்வதற்கு பெரிய லாபங்கள் இல்லாமல் இருக்கிறது. தொழில் முடக்கங்கள் ஏற்படக்கூடியது. வேறு இடங்களில் உத்தியோகம் பார்க்குறாங்கன்னா உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல பிரச்சனைகள், சுமைகள், மேல் அதிகாரியுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இனி வரும் காலங்களில் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பாக வேறு தொழில் செய்யலாமா, வேறு இடம் போயிடலாமாங்கிற குழப்பங்கள் நிறைய நண்பர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையை அமையப்பட்டிருக்கும். ஆனால் இந்த மே ஏப்ரல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய காலமாக இருக்கிறது. நிலையான உத்தியோகம் அமையக்கூடிய காலமாகவும் பதவி உயர்வுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது அமைச்சு கொடுக்க போகிறது. பூர்வீக சார்ந்த பிரச்சனைகள் நிறையாக இருக்கக்கூடிய காலமாக, ஒரு இடம் வாங்கியிருக்க இட பிரச்சனைகள் இருக்குது, வீடு வாங்கியிருக்க வீடு பிரச்சனைகள் இருக்குது, சொத்து பிரச்சனைகள் இருக்குது, கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் இருக்குது, வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நண்பர்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுகள் இந்த மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளை முடிவுக்கு வரும் வழக்குகள் சுபமாக அமையக்கூடிய ஒரு காலமாக அமைச்சு கொடுக்க போகிறது. சற்று அதிகமான செலவுகள்ங்கிறது ஏற்பட்டுட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகமாக இருக்குது, எதையும் குறைக்க முடியாத ஒரு தருணமாக இருந்து ஸோ இதுக்கப்புறம் செலவுகள் அப்படிங்கிறது சுப செலவாக மாறக்கூடியதாகவும் படிப்படியாக வ படிப்படியாக குறைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு கால காலமாக மாற்றக்கூடியது. வீண் கவலைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது சமீப காலமாக. என்ன தன்னை பற்றிய கவலைகள், எதிர்காலத்தை நினைச்ச கவலைகள், இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற கவலைகள், மனைவியை நினைத்து, பிள்ளைகளை நினைத்து, எதிர்காலத்தை நினைத்து திருமணம் நினைத்து, புத்திர பாக்கியத்தை நினைத்து பல்விதமான கவலைகள் அப்படிங்கிறது மனசுல ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அந்த கவலைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்லதொரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளுடைய படிப்புகள், கல்விகள், இவர்களுடைய கல்விகளை மந்தநிலை ஏற்படுறது, அதை எப்படி சரி செய்வதுங்கிற குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கக்கூடியதாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது பிள்ளைகளுடைய கல்விகளில் ஏற்படக்கூடியதாக அமையப்பட்டிருக்கிறது. குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் சற்று பாதிப்புகள் தரக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டங்கள் காலமாக இருக்கும். அதையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது அமைய போகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், உடல் தோல் சார்ந்த விஷயங்கள் ஏற்படுறது, நரம்பு சார்ந்த விஷயங்கள் ஏற்படுறது, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறது, கண்ணெரிச்சல் இருக்கிறது, உடல் சோர்வு ஏற்படுறது, அசதி, மந்த நிலைகள், வீண் கவலைகள், இது நடக்குமா நடக்காதா, என்ன ஆக போறதுன்னு தெரியல அப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கு. எதிர்பார்த்து ஏமான்று நிற்கக்கூடிய ஒரு காலமாக தான் இதுவரைக்கும் அமையப்பட்ட ஒரு காலமாக இருக்கிறது. ஆனால் இதன் பிறகு அப்படி இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. உடல் ரீதியான மாற்றங்கள் ஏற்படும், உடல் ஆரோக்கியம் பெறும், நம்பிக்கை கொடுத்த இடத்துல மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதையை உயரக்கூடிய ஒரு காலமாக நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையப்படுது. நிறைய அன்பர்களுக்கு திருமணங்கள்ங்கிறது தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. நிறைய வரங்கள் பார்க்குறேன், இப்போ முடிஞ்சிடும் அப்போ முடிஞ்சிடும் பார்க்குறேன்னா தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. காதலிக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடக்குமா நடக்காதுங்கிற குழப்பங்கள் இருக்கு. பெற்றோர் சமூகத்தோட நடக்குமா நடக்காதுங்கிற சிந்தனைகளும் குழப்பங்களும் அதிகமாக போகக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாசத்துல இருந்து சுபமாக காலங்களாக அமைய போகிறது. விரும்பிய வாழ்க்கை துணை அமையக்கூடிய காலமாகவும், நீண்ட நாள் திருமணத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர் திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா திருமணங்கள் அமையக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. புத்திர பாக்கியம் தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை அப்படின்னாலும் தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து புத்திர பாக்கியம் அமையக்கூடிய காலம் அப்படிங்கிறது அமைப்பு வருது. நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆண் வாரிசுகள் பிறக்கக்கூடிய காலங்களும் ஏப்ரல் மாதத்தில் புத்திரபாக்கியம் அமையக்கூடிய காலமும் அமையப்பட்டிருக்குது. தொழிலில் தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும், அதெல்லாம் மாற்றி அமைத்து தொழிலை நிரந்தரமாக அமரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த மாதம் ஏப்ரல் மாதத்திலிருந்து ஆண்டுகளிலிருந்து அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். ஒரு இடமாவது வாங்கணுங்கிற ஆசைகள் இருக்கும், இல்லை பூர்வீகத்தை போயிட்டு குடியேறலாமாங்கிற எண்ணங்கள் இருக்கும். அதெல்லாம் சாத்தியமாகக்கூடிய ஒரு காலமாக ஒரு வருடமாக இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது அமையப்போகிறது. மண்மனை மண்மனை வாங்கக்கூடிய யோக அமைப்புகள், வீடு வாங்குற எண்ணமாவது உதயமாகிறது. இது வரைக்கும் அந்த பேச்சே இல்லை அப்படின்னாலும் நம்ம ஒரு வீடு வாங்கலாங்களா, ஒரு இடம் வாங்கலாமா இவர் அப்படிங்கிற சூழ்நிலைகள் தரக்கூடிய ஒரு காலத்திற்கு விருச்சிக ராசி நண்பர்கள் செல்லக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. ஸோ பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சுப செலவுகளை உண்டாகக்கூடிய அமைப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வது, பிள்ளைகளுக்கு காது கூட்டு நிகழ்ச்சியில் வைத்துக் கொள்வது, கிரக பிரவேசம் செய்யக்கூடியது, ஆலயங்களுக்கு சென்று வருவது, வேறு இடங்கள் வேறு மணி மாநிலங்கள் சென்று பணியாற்றக்கூடிய சூழ்நிலை அமைத்து கொடுக்கிறது. ஸோ உயர்ந்தது ஒரு லாபத்தையும் உயர்ந்தது ஒரு அந்தஸ்தையும் தரக்கூடிய ஒரு காலமாக தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. தாயாரோட சற்று கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தாயாருக்கு உடல் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் வன்பு வழக்குகள் இருக்கும். தாயாரோடு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். ஸோ அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடியது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தை தரக்கூடிய காலமாக இருக்கிறது.
உறவுகள்கிட்ட அதிகமான கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பது, உறவுகளிடம் உரையாடுவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். ஸோ எது பேசினாலும் என்ன பேசினாலும் அமைதியாக வாங்க, அதிகமான கோபங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு காலமாக தான் விருச்சிக ராசி என்பதற்கு அமைப்பிருக்கிறது. கொஞ்சம் கண் பிரச்சனைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. கண் சார்ந்த பிரச்சனைகள், உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள், அடிவெட்டு சார்ந்த பிரச்சனைகளில் விருச்சிக ராசி என்பது மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது அமைப்பெறுகிறது. மண்மனை சார்ந்த விஷயங்களில் வழக்குகள் இருக்குன்னா, பிரச்சனைகள் இருக்குன்னா சற்று ஒதுங்கிக் கொள்வது அப்படிங்கிறது சுபமான அனுகூலமான பலனை ஏற்படக்கூடிய அமைகிறது. நிறைய நண்பர்களுக்கு வெளி மாநிலம் வெளிநாடுகள் சென்று பணியாற்றக்கூடிய யோக அமைப்புகள் இருக்குது. இது வரைக்கும் வெளிநாடு போகிற, வெளி மாநிலங்களுக்கு போகிற அப்படின்னா தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த மே மாதத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா சுபமாக அமையக்கூடியது, வெற்றிகள் தரக்கூடிய ஒரு நல்லது ஒரு காலமாக அமையப்பெறுகிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதீத லாபம் இருக்கும். இதுவரைக்கும் குறைவான வருமானம், குறைவான முதலீடுகள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதன் பிறகு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். மே, ஏப்ரல், ஜூன் மாத காலத்திலிருந்து மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். கையிருப்பு வருமானம் அதிகமாக இருக்கும். தன லாபங்கள் அதிகமாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். பணப்பிரச்சனை அப்படிங்கிறது படிப்படியாக குறையக்கூடிய காலமாக இருக்கும். கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உயர்ந்தது ஒரு இடத்தை பெறக்கூடிய ஒரு காலமாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது அமைய பெறுகிறது. குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளாக பார்க்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது பதினொன்றாம் இடத்தையும் ஒன்றாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு விசேஷமான பார்வையாகவே அமையப்பட்டிருக்கிறது. அப்போ உங்களோட லக்ன அமைப்பை பார்க்கின்ற பொழுது சமூகத்தை மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பேர்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். நிதானமாக பொறுமையாக எதை செய்தாலும் வெற்றி பெறலாம், எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் சரியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்துட்டு இதுவரைக்கும் ஏதோ முடிவெடுத்தும் தவறாக அமைஞ்சது, அதெல்லாம் முடிந்த ஒரு காலமாக இருந்தாலும் இனி வரும் காலங்களில் இது செய்தால் இது நடக்கும், இது செய்தால் இது நடக்குங்கிற சரியான புரிதல் கொண்டு செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த ஆண்டுகளில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைய போகிறது. குடும்பத்தில் சுபகாரிய அமைப்புகள் நடக்கும். நீங்களும் சுபகாரிய அமைப்புகள் கடந்து கொள்வது, உறவுகளோடு உரையாடக்கூடிய காலங்களாக இருக்கக்கூடியது, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. புத்திரபாக்கிய அமைப்புகள் ஸ்ட்ராங்காக அமையக்கூடிய ஒரு காலமாக அமைப்பார். இதுவரைக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது நிறைய இருக்கக்கூடியதாக இருக்கும். மன பயம் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். இது செய்யலாமா வேண்டாமா, நடக்குமா நடக்காதா, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற குழப்பங்கள் தரக்கூடிய ஒரு காலமாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா தைரியமான முடிவுகள், எதுனாலும் பார்த்துக்கலாம், எவ்வளவோ வாழ்க்கையில் பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியமான அமைப்புகளை கூடும். இது செய்தால் இது நடக்கும், இது செய்தால் இது நடக்காது அப்படிங்கிற ஒரே முடிவாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். எதுனாலும் பார்த்துக்கிறலாம், கவலைப்பட வேண்டாம், எவ்வளோ வாழ்க்கையில் பார்த்தாச்சு அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேஷனான விஷயங்கள் பார்க்கக்கூடியது, ஒரு விதமான சிந்தனைகள்லேருந்து வெளிவரக்கூடிய ஒரு காலங்கள் அப்படிங்கிறது அமையக்கூடியதாக இருக்குது. இது வரைக்கும் வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு காலமாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது அமையப்படுகிறது. ஒரு பொன்னான காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து விதமான கஷ்டத்திற்கும் நன்மைகள் நிறைந்த ஒரு ஆண்டுகளாக, ஒரு மாதங்களாக மார்ச் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமையப்போகிறது. நிறைய அன்பர்களுக்கு அரசாளக்கூடிய யோகம், அரசு உத்தியோகம் பெறக்கூடிய ஒரு காலமாக அமையும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்துக்கிட்டே இருக்கு, வெற்றிக்கிட்ட போய் தோற்று போகக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஆண்டுகளில் அரசு ஆளக்கூடிய யோகம் அமைப்புகள், அரசு உத்தியோகம் பெறக்கூடியவர்கள், அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆண்டுகள்ங்கிறது அமைய போகிறது. கையிருப்பு வருமானம் அதிகமாக இருக்கும். மண்மனை வாங்கக்கூடிய யோகங்கள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் உண்டாகக்கூடிய காலங்களும், வெளிநாடுகள் வெளிமாநிலங்களுக்கு சென்று உத்தியோகம் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளும் நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு திருமண வயதில் இருக்கக்கூடிய அவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டுகளில் திருமணங்கள் அவர் விரும்பிய வாழ்க்கை துணையில் அமையக்கூடிய ஒரு காலமாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமையக்கூடியது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்விகளை சற்று மந்த நிலைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய யோக அமைப்புகளும், வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் சென்று கல்வி பயிலக்கூடிய யோக அமைப்புகளும் நிறைய மாணவர்களுக்கு விருச்சிக ராசியில் இருக்கிறவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. சற்று யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நல்லதொரு வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனக்கவலைகள் மனவேதனைகளில் கொஞ்சம் அப்படியே போகாமல் சற்று தெளிவாக அமைச்சு கொடுக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இளைய சகோதர சகோதரி இந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், அன்பு வழக்குகள் நீங்கும், ஒரு அனுகூலமான உறவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைப்பெறுகிறது. கணவன் மனைவி உறவுக்கே கருத்து வேறுபாடுகள் நீங்கி, அன்பு வழக்குகள் நீங்கி, அன்பு அந்யோன்யங்கள் அதிகமாகக்கூடிய காலமாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைகிறது. அதிகமான சுபமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்லதொரு வருடமாக காலமாக தான் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது அமைகிறது. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் தீர்க்க ஆயுளுடன் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி.